ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கோவில் புளியோதரை. நம்ம பெருமாள் கோயிலில் புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 10 வத்தலை கிள்ளி போட்டு சட்டியில் போட்டு வறுக்கணும். 2 ஸ்பூன் குண்டு மல்லி போட்டு அதையும் வறுத்துக்கிறணும். லைட்டாக வறுப்பட்டு வரும்போது எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். அப்புறம் சட்டியில் 2 ஸ்பூனு எள் போட்டு அதையும் வறுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு அதையும் 2 வறுவறுன்னு வறுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் மிளகு அதையும் சேர்த்து வறுத்துக்கணும். கொஞ்சோண்டு அரிசி போட்டு அதையும் 2 கிண்டு கிண்டுன்னு கிண்டி நல்லா வறுத்துக்கணும். 2 ஸ்பூன் குழம்புக்கு போடுற கடலைப்பருப்பு அதையும் போட்டு வறுத்துக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் உளுந்து அதையும் போட்டு வறுத்துக்கணும். நல்லா வறுப்பட்ட பிறகு 2 ஸ்பூன் நிலக்கடலை அதையும் போட்டு வறுத்துக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதையும் போட்டு வறுத்துக்கிறணும். அது நல்லா வறுப்பட்ட பிறகு எடுத்து ஆற வறுத்து வச்சது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கிறணும். சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை வத்தலும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கிறணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறணும். புளி கரைசலை ஊற்றி 2 கிண்டு கிண்டணும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து 2 கிண்டி கிண்டி நல்லா கொதி வரும்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்ததை பொடியை சேர்த்துக்கணும். நல்லா பொடியை சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா கிண்டி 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 புளியோட பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர டயத்தில் நம்ம இறக்கிடணும். இறக்குனதுக்கப்புறம் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அந்த புளியோதரை பேஸ்ட்டு எப்படி இருக்கும் பாருங்கள். அது சூடான சாதத்தில் போட்டு அழகாக இந்த பக்கம் ஒரு கிண்டு, அந்த பக்கம் ஒரு கிண்டு அழகாக கிண்டுனோம்னா செம்ம டேஸ்டான பெருமாள் கோயில் புளியோதரை தயாராகிடுச்சுங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.